ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, மிட்வீக் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நடக்க போகுது அப்படின்ற அப்டேட் தான். ஸோ அது யார் வந்து வெளியேறுவா அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓட்டிங் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் சும்மா வேறு லெவலில் வாக்குகள் வந்து வைத்து முதலிடத்தில் வந்து போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எழுபத்தெட்டாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. சௌந்தர்யா இரண்டாம் இடம் முப்பத்தி ஒம்போதாயிரம் வாக்குகள் பெற்றிருக்காங்க. அடுத்து ஜாக்லின் மூன்றாவது இடம் இருபதாயிரம் வாக்குகள். ஸோ அருண் வந்து நான்காவது இடம் இருபதாயிரம் வாக்குகள். கொஞ்சம் கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸ். அருணுக்கும் ஜாக்லினுக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்குது. தீபக் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் வாக்குகள். ஸோ இதுதான் டாப் ஃபைவ்க்கான க்ரைட்டீரியா. பட் ரயான் வந்து உள்ளே போனதுனால இதில் தீபக்கோ இல்லை அருணோ கீழே வந்து சற்று இறங்கி விடுவார்கள் அப்படின்ற மாதிரி தெரியுது. அப்புறம் விஜே விஷால் அண்ட் பவித்ரா இவங்க ரெண்டு பேரில் ஒன்று பெட்டி ஒன்று எலிமினேஷன் இந்த வாரம் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ இந்த வாரம் வந்து விஜய் விஷால் பெட்டினா பவித்ரா எலிமினேட்டட், பவித்ரா பெட்டினா விஜே விஷால் எலிமினேட்டட், இந்த மாதிரி தான் வந்து போகுது. அது மட்டும் இல்லாமல் மிட்வீக் எவிக்ஷன் இந்த வாரம் கிடையாது, அடுத்த வாரம் தான் வைப்பாங்க. பட் இந்த வாரமே ஒன்று வைக்கிறாங்க அப்படிங்கிறதுனால மூணு பேரையும் இப்போ ஃபில்டர் பண்ணிடுறாங்க. அப்போ அடுத்த வாரம் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க பொங்கல் செலிப்ரேட் பண்ண முடியுது வெளியே போயிட்டு. ஸோ நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு மிட்வீக் எவிக்ஷன் இந்த வாரம், இந்த வாரம் இன்னொரு எவிக்ஷன், ஒரு cash prize. So cash prize வந்து பவித்ரான்னு வைப்போம். இந்த வாரம் மிட்வீக் எவிக்ஷன் யாருன்னு தெரில, மேபி ஒரு பெரிய தலை போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக்சுவலாக அது பாசிபிளும் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கேருந்து எட்டு பேர் இருக்காங்க சரியா, இங்கேருந்து ஒரு ஆள் வந்து எட்டு பேர்லேருந்து எவிக்ட் ஆகி போனாங்க கண்டஸ்டன்ஸ் எட்டு பேர்லேருந்து ஒரு ஆள் வந்து உள்ளே போவாங்க, ஒரு ஆள் வெளியே வந்துடுவாங்க. அந்த எட்டுலேருந்து ஒரு ஆள் வெளியே வந்துடுவாங்க, ஸ்வாப் மாதிரி. அவங்க தான் வந்து வெளியேறுவாங்க. இந்த கண்டஸ்டன்ஸ் கூட இந்த ஏழு கண்டஸ்டன்ஸும் போயிடுவாங்க, எவிக்ட் கண்டஸ்டன்ட் ப்ளஸ் ஒரு இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து போயிடுவாங்க. இந்த முடிவு எடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த கண்டஸ்டன்ட் தான். யார்? நம்ம மேலே டாப்பில் இருக்க கண்டஸ்டன்ட். ஓகேவா? இதுதான் முடிவு பண்ணணும். இப்போ அவங்க முடிவு பண்ணுறதுல முத்துக்குமரன் தூக்கலாம், சௌந்தர்யாவை தூக்கலாம், ஜாக்லினை தூக்கலாம், யாருனாலும் தூக்கலாம். டாப்பாக நினைக்கிறவங்க எல்லாரையுமே அந்த க்ரைட்டீரியாவில் தூக்குறாங்களா இல்லை ஏதாவது ஒரு டாஸ்க் வந்து வச்சு அதில் ஏதாவது தூக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அது வந்து நமக்கு இன்னும் வந்து அது தெரியல, அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஒரு ட்விஸ்ட் வந்து பயங்கரமான ட்விஸ்ட்டு. அப்படி வந்து ஸ்ட்ராங் பிளேயரை தூக்கிட்டு மிச்சம் எல்லாம் ஏழு பேர் போயிட்டு இவரும் வெளியே போயிடுவார். கரெக்டாக? இப்போ உள்ள ஒரு கண்டஸ்டன்ட் இருப்பாங்க. அடுத்த வாரமும் இதே மாதிரியே ஒரு எட்டு பேரில் இப்போ ஒன்று தூக்கிட்டாங்க, ஒரு எலி எவிக்ஷன் இருக்குல்ல, அந்த எவிக்ஷன் வராது, பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலா இன்னொரு மிட் வீக் எவிக்ஷனே பண்ணி அந்த ரெண்டு போய் மிச்சம் மூணு பேர் போயிடுவாங்க, அவ்வளோதான். புரியுதுல்ல? இந்த வாரம் ஒன்று, அடுத்த வாரம் ஒரு மிட்டு அப்படி தான் சாச்சனா சொன்னாங்க சரியா? ரெண்டு பேர், அதான் பிக் பாஸ் சொன்னாங்கல்ல ரெண்டு பேர்கிட்ட வெளியேற்றப்படலாம்ட்டு. ஸோ அப்படி இவங்க தூக்கிட்டாங்கன்னா மக்களுடைய ஓட்டே கிடையாது. அப்புறம் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்புறம் எதுக்கு இப்போ மக்களுடைய ஓட்டு இப்போ போடுறாங்க?
இவங்களே ஒரு ஆள் வெளியேற்றிட்டாங்கன்னா மக்களோட ஓட்டு என்னத்துக்கு அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஸோ அதனால் ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும். ஒன்று இல்லை டூன்னு சொன்னாங்களா ஒன்றுன்னு வைங்க. அப்போ இந்த வாரம் மிட் வீக்கில் ஒன்று தூக்குறாங்க, ஒரு எலிமினேஷன் சாதாரண நடக்கும். ஒருத்தர் வந்து பெட்டி, அவ்வளோதான். அஞ்சு பேர் டாப் ஃபைவ் அடுத்த வாரம் போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதில் ஸ்ட்ராங் பிளேயர் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக ஜாஸ்தியாக இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வெயிட் பண்ணுவோம் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெட்டி எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷால் எடுத்துருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் விஷாலை காலையிலேருந்து நொறுக்கி தள்ளிட்டாங்க. இப்போ எப்படி அடுத்த செட் ஆஃப் கண்டஸ்டன்ஸ் எட்டு பேர் வர்றதுக்கு இந்த வாரம் வரமாட்டாங்க, ஏன்னா அப்போ தான் எடிட் ஆகி போயிருக்காங்க. அதனால் அடுத்த வாரம் தான் அவங்க உள்ளே வருவாங்க பொங்கலுக்கு, சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கண்டஸ்டன்ஸும் வெள்ளிக்கிழமை வெளியே போயிட்டு மிட்வீக் எவிக்ஷன் கூட அடுத்த வாரம் உள்ளே வந்துடுவாங்க திருப்பி. ஸோ ஒரு மிட்வீக்கு, ஒரு மக்களுடைய எவிக்ஷன் ஒன்று, ரெண்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட்கேஸ். ஸோ மூணு பேர் போனாங்கன்னா அஞ்சு பேர் டாப் ஃபைவ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ரயான் ஒன்று, அவ்வளோதான் அஞ்சு பேர். அந்த அஞ்சில் யார் யார் அடுத்து எடுத்து போவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு விஷ்ணு மோகனோட டிடிஎஃப் வின்னர் அஞ்சாவது போகிற மாதிரி ரயான் வந்து போயிடுவான்னு நினைக்கிறேன். மிச்சம் நாலில் யாருக்கு டைட்டில் கொடுக்குறாங்க, யாருக்கு ரன் பண்ணுறாங்க, ரன்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு திருந்து பார்க்கலாம். ஆனால் இதில் ஒரு பிளேயரை வெளியே தூக்கிட்டாங்கன்னு வைங்க, இன்கேஸ் ஜாக்லின், சௌந்தர்யா இல்லை முத்துக்குமரன் வந்து ஒன்று தூக்கிட்டாங்கன்னா அருணுக்கும் தீபக்குக்கும் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறையா டாப் ஃபைவ்க்குள்ளே. அதை பண்ணுவாங்களாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.